Hi students, so Saturday வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறைய பேத்துக்கு வந்து ஸ்கூலில் தான் வந்து இருந்திருக்கும். ஸோ எனிவே இந்த செப்டம்பர் மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து அதிகபட்சமாக விடுமுறை நாட்கள் வந்து கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி வந்து இருக்குது. ஆனால் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன் பற்றியும் அப்புறம் வந்து பப்ளிக் எக்ஸாம் பற்றிக்கப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். வீடியோ பார்க்குறவங்க இன்னும் கூடயும் வந்து லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இப்படி பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இப்போவே வந்து பண்ணிடுங்க. ஓகே, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படா வந்து லீவ் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருந்திருப்பீங்க. ஸோ இந்த மாதத்தில் வந்து அதிகபட்சமாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து லீவ் வந்து இருக்குது. அது வந்து என்னென்ன டேட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். அது செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து Sunday. So mostly Saturday, Sunday, Monday தொடர்ந்து மூணு நாளைக்கு வந்து லீவ் வந்து கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாகவே வந்துருக்கு. அதாவது செப்டம்பர் பதினாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சனிக்கிழமை, பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சண்டே, அப்புறம் வந்து பதினாறாம் தேதி வந்து மில்லடி நம்பி. ஸோ அது வந்து மோஸ்ட்லி எல்லா பேத்துக்கும் அதுவுமே வந்து கவர்மெண்ட் ஹாலிடே தான். மேபி உங்கள் ஸ்கூல் வந்து சாட்டர்டே, சண்டே அப்புறம் வந்து மண்டே தொடர்ந்து வந்து மூணு நாளைக்கு வந்து லீவ் வந்து கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாக வந்துருக்கு. ஒரு ஒரு ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி இந்த மாறும். ஆனால் சாட்டர்டே வந்து மோஸ்ட்லி அதாவது பதினாலாம் தேதி வந்து சாட்டர்டே அன்றைக்கி வந்து ஸ்கூல் வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமையும் அப்புறம் வந்து திங்கக்கிழமையும் உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி லீவாக வந்து கொடுத்துருவாங்க. இது வந்து அஃபீஷியல் தான். சாலிடாக உங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக ரெண்டு நாளைக்கு வந்து விடுமுறை அளிச்சிருவாங்க. மேபி உங்கள் ஸ்கூல் வந்து சனிக்கிழமை ஸ்கூல் வச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா தொடர்ந்து மூணு நாளைக்கு வந்து லீவ் வந்து கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாகவே இருந்திருக்கு. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூலில் எந்த மாதிரி பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி தெரியல. சாட்டர்டே மோஸ்ட்லி எல்லா ஸ்கூலுக்கும் வந்து ஸ்கூல் வந்து இருக்கும். அண்ட் மண்டே அப்புறம் வந்து சண்டே இந்த ரெண்டு நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து லீவ் வந்து கொடுப்பாங்க.
ஸோ.
ஸோ வேறு ஏதாவது எனக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைச்சா கூடயும் நான் கன்ஃபார்மாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். மற்றபடி உங்கள் ஸ்கூலுக்கு வந்து ஸ்கூல்லேருந்து லீவ் வந்து கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன் நியூஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிடுங்க. பண்ணிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். மறக்காமல் இப்போவே பண்ணிடுங்க.